எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் எங்க மேலதான் சார் ஆக்ஷன் எடுப்பாங்க.
மேடம், எனக்கு நான் வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களா பேசுறேன் மேடம். நீங்க ஆபீசரா பேசுங்க, நீங்க உங்க குடும்ப கதை பேச வேணாம்.
விடுங்கப்பா விடுங்கப்பா, என் தலையெழுத்து ஏதோ அதுதான், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க
எனக்கு என் பொருள் வேணுமே, உங்க குடும்பத்தை பார்த்து என் குடும்பம் அப்ப எட்நூறு குடும்பம்.
விடுங்கப்பா. அது அவ்வளவுதான். எட்நூறு குடும்பத்துக்கு நீங்க கேள்வி கேக்குறீங்க பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா உங்களுக்கு.
ஆ சொல்லுங்க. ஆமா, எத்தனை நேத்து நீங்க தரலன்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கோம்.
இல்ல இல்லப்பா, நீங்க ரொம்ப பிடிச்சிருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
நாலு மாசம் மேடம், நாலு மாசம், ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்ல, நாலு மாசம். என்ன மெசேஜ் மட்டும் எனக்கு வந்துட்டு இருக்கு, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். அது வேற என்னன்னு தெரியல, அது வேற இப்ப நோண்டுறேன். யார்கிட்ட காட்டணுமோ காட்டுறேன். என்ன என்ட்ரி போடுறீங்க? இந்த திருட்டு வேலை தானே வேணான்றது. ரெக்கார்ட் எடுத்துட்டு இருக்கா? இங்க பார், நான் பொருள் வாங்கல, இப்ப வந்து என்ட்ரி போட்டுட்டு இருக்காங்க. இந்த வேலை எதுக்கு உங்களுக்கு?
ஏன் மேடம் அப்படி பண்றீங்க?
நான் பொருளே போடவே இல்லப்பா.
ஏன் இந்த தப்பு பண்றீங்க மேடம்?
இப்ப எதுக்கு இந்த மாசம் என்ட்ரி பண்றீங்க? நான் பொருள் வாங்கினா போன மாசத்துக்கு ஏன் போடுறீங்க இது?
இந்த மாசம் தான் போடவே இல்லைங்கப்பா, போடவே இல்லைங்கப்பா.
இங்க பாருங்க, போன மாசத்துக்கு இப்ப எழுதுறாங்க இவங்க, நான் வந்ததுக்கு அப்புறம். அப்ப ஏதோ ஃப்ராட் பண்றாங்க தானே அர்த்தம்.
அட கடவுளே,
இங்க இப்ப எதுக்கு எழுதுறீங்க இத? இப்ப எதுக்கு எழுதுறீங்க இத? என்ன எழுதுறீங்க? கரகரன்னு கரகரன்னு சக்கரை கொடுத்த மாதிரி கோதுமை கொடுத்த மாதிரி எழுதுறாங்க.
அட கடவுளே கடவுளே, இல்லை எழுதலப்பா, நானு
சரி, இப்ப எதுக்கு எழுதுறீங்க? வீடியோ ரெக்கார்டு இருக்கு, சும்மா கிடையாது.
நான் எழுதலப்பா.
இப்ப ரெக்கார்டு இருக்கு, நான் காட்டுடா திருப்பி. இப்ப எதுக்கு இதை எழுதுனீங்க?
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
இப்ப எதுக்கு இதை எழுதுனீங்கன்னு நான் கேட்டேன்.
நீங்க இந்த மெசேஜ் வந்தது நீங்களே அதை காட்டுங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் காட்டுங்க.
இது நீங்க உங்க தப்பா, இது எதுக்கு இப்ப எழுதுறீங்க?
நீங்க கார்டை கொடுத்துருக்கூடாது தலைவரே. நீங்க நீங்க கார்டு
தலைவா, கார் ஏன் கொடுத்தீங்க?
இத எதுக்கு எழுதுறீங்க?
கொடுத்தீங்க,
கையில ஏன் கார் கொடுத்தீங்க?
கார்டை வேண்டி எப்படி எழுதுறாங்க மேடம்?
கார்டு
ஏன் ஏன் கொடுத்தீங்க நீங்க காரு?
இப்ப எதுக்கு இதை எழுதுறீங்க?
அப்புறம் நீங்க எழுதுறீங்க மேடம்? நீங்க ஏன் எழுதுறீங்க?
இப்ப எதுக்கு எழுதுறீங்க இதை?
அப்ப நீங்க
அதை
தேவையில்லாத ஏன்
ஃப்ராட் பண்றீங்களா?
பாருங்க, இங்க பாருங்க, இந்த மிஷின்ல பாருங்க, என்னோட இது இருக்கு.
ஃப்ராடு ஃப்ராடு
வர வர பொருள் எல்லாம் கள்ள கட்டணம் கொடுத்துருவீங்க.
டக்குன்னு என்னோட பார்த்து என்ன எழுதுறாங்க, வாங்கிட்டேன் சக்கரை, அதை பத்தி துவரம் பருப்பு, இதை பாரு, சக்கரை துவரம் பருப்பு.
ஃப்ராடு ஃப்ராடு இது மேல ஃப்ராடு தான் இது.
அப்படியே
நான் என் வாங்கின மாதிரி என்ட்ரி பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் மட்டும் வரும்.
ஏமா மேடம்
ஏன் அப்படி
இது தப்பு இல்ல,
மேடம்
பண்றீங்க?
இது தப்பு இல்ல, இது தப்பு,
அந்த தப்பு ஏன் பண்ணீங்க?
இப்ப ஏன் என்ட்ரி பண்ணீங்க?
இப்ப ஏன் என்ட்ரி போட்டீங்க?
நான் என்ட்ரி போடல
கேளு,
ஏன் போட்டீங்க?
இல்ல தப்பு, இது
இப்ப எதுக்கு
தப்பு தப்பு,
தப்பு.
போட்டீங்க?
இது தப்பு. நீ
இவ்வளவு நேரம் நானும் பார்த்துன்னு இருக்கேன்,
ஆமா,
எடுங்க தலைவர்.
பேசாம கம்முன்னு இருக்கேன்.
எல்லாரும் சாட்சி. எதுக்கு என்ட்ரி போட்டீங்க?
ஏன் இப்படி பண்ணீங்க அந்த வேலை?
இப்ப தெரியுதா? அப்போ இங்க எல்லாமே பணத்துக்கு படுது.
அப்ப வந்த சரக்குல என்னாச்சு?
வந்த பொருள் என்னாச்சு?
வந்த பொருள் என்னாச்சு?
வந்த சரக்குல என்னாச்சு? ஏன் ராங்
சத்தியமா நான்
எதுக்கு
என்ட்ரி போட்டீங்க?
நீங்க
என்ட்ரி போறீங்க? ராங் என்ட்ரி
அவர்
எப்ப பண்ணது என்ட்ரி பண்ணீங்க?
போறீங்க எதுக்கு?
பர்மிஷன் இல்லாம எப்படி என்ட்ரி போட்டீங்க?
ஏன் ஏன் இதை எடுத்து போறீங்க?
என்ட்ரி என்ட்ரி போட்டீங்க?
அவர் நாலேஜ் இல்லாம எப்படி என்ட்ரி போட்டீங்க நீங்க?
என்ட்ரி போட்டீங்க? முதல்ல வார்த்தை
இந்த போன மாசம்
தப்பு இல்ல இது.
கேட்டீங்களா?
இவ்வளவு நேரம் ஏதாவது பேசுனா
இத அடிங்க.
இப்ப யாரும் பேசல, இவரும் பேசல. இப்ப பேச வச்சீங்களேப்பா.
என்ட்ரி போட்டு அதுல வேற என்ட்ரி
தப்பு இல்ல நீங்க பண்ணது.
நியாயமா
அப்ப நீங்க
போட்டாங்க.
பேசுறீங்க, நியாயமா பேசுறீங்க.
திருட்டுத்தனமா விக்கிறீங்களா பொருளெல்லாம்?
இப்ப அதுல வேற என்ட்ரி போட்டாங்க,
அப்ப ஏன் என்ட்ரி போட்டீங்க?
எட்டூர் குடும்பத்துக்காக வந்து இருந்தீங்க.
ஏன் இப்ப எதுக்கு என்ட்ரி போட்டீங்க நீங்க?
இதுல வேற என்ட்ரி போட்டாங்க. இப்ப நான் எப்படி எழுத முடியும்னு தெரியல எனக்கு.
எதுக்கு இப்ப அதை டச் பண்ணி
விடுங்கப்பா, எங்களை வீட்டுக்கு அனுப்பு.
சக்கரை இந்த மாதிரி
என்னது எங்க வீட்டுக்கு
போங்க நீங்க வீட்டுக்கு போங்க.
வீட்டுக்கு போங்க நீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க பேசாம.
நீங்க தேவையில்ல.
போட போட தப்பு இது.
மக்களுக்காக என்ன நீங்க ஃப்ராட் பண்ணி தப்பு பண்றீங்க நீங்க.
அந்த தப்பு பண்ணுவீங்க அவர்கிட்ட கார்டு வாங்கிட்டு? ஏமா இவ்வளவு நேரம் உங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன் நான்.
இப்ப எதுக்கு என்ட்ரி பண்ணுவீங்க? எதுக்கு கோதுமை இவ்வளவு நேரம் நான் என்ன பேசுறீங்க? எதுக்கு இப்ப என்ட்ரி
நான் அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் நிக்கிறேன்.
சத்தியமா இங்க வாங்கப்பா, நான் பாமாயில் என்ட்ரியே பண்ணலப்பா.
நீங்க நின்னீங்க பேசல,
சரி, இப்ப எதுக்கு
நான் ஏதாவது வாங்கி திறந்து
அஞ்சு
என்ட்ரி பண்ணீங்க?
பேசுறேன்.
மாசமா பாமாயில் கோதுமை பருப்பை நான் என்ட்ரியே பண்ணலப்பா.
நீங்க ஃப்ராட் பண்ணாங்களா?
போன இப்ப இது எதுக்கு கோதுமை எதுக்கு என்ட்ரி பண்ணீங்க?
இப்ப பெண்ணிலே என்ட்ரி போட்டீங்க.
கோதுமை இல்லப்பா, இங்க காட்டுங்கப்பா,
நான் தர முடியாது மேடம். இந்த சர்க்கரையும் கோதுமையும் இந்த உங்க டிஸ்பிளேல இருந்து இப்ப எதுக்கு இது entry? போன மாசம் நான் எதுவுமே வாங்கல, எதுக்கு என்ட்ரி பண்ணீங்க?
அத வேணும்னா கூட வாங்கிக்கங்கப்பா.
எப்படி என்ட்ரி போட்டீங்க?
இப்ப ஏன் என்ட்ரி பண்ணீங்கன்னு கேக்குறேன். நான் வாங்கல.
உங்க கால்ல வேணா விழுறேன்ப்பா.
இதான் கடைசியில கால்ல விழுறாங்க லேடிஸ்.
இல்ல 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 இல்ல
இது இல்ல, இது ஏதாவது டோட்டலி மிஸ்டேக் பண்றீங்க நீங்க.
டோட்டலி மிஸ்டேக், டோட்டலி மிஸ்டேக் பண்ணிட்டீங்க.
ஏதோ தப்பு நடக்குது இந்த ரேஷன் ஆபீஸ்ல. வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா.
இல்ல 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 இல்ல,
ஏதோ தப்பு நடக்குது. இல்ல, இந்த இந்த இதுல ஏதோ தப்பு நடக்குது.
இப்ப எதுக்கு அந்த என்ட்ரி போட்டீங்க? யார் என்ட்ரி போட்டீங்க? இல்ல,
இல்ல, இல்ல, தப்பு ஏதோ இங்க ஏதோ தப்பு நடக்குது. நீங்க எதுவுமே உடலா இல்ல.
அப்ப அந்த ஸ்டாக் எங்க வந்தீங்க? அப்ப எதுக்கு?
எவ்வளவு வேகம்.